வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சனிக்கிழமை, உங்களோட கேள்விக்கெல்லாம் பதில் நான் சொல்கிறேன்.
ம் ஃபர்ஸ்ட் கேள்வி, நேற்று மார்க்கெட் ஏன் திடீர்னு மேலே போச்சு?
மார்க்கெட் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு நூற்றி இருபது பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரேடியாக தூக்கி ஐநூற்றி எண்பத்தி ஏழு பாயிண்ட் ப்ளஸ் போச்சு. நாலு ஸ்டாக்கு மெயினாக காரணம். ஒன்று வந்து Infosys, I C I C I bank, State Bank of India and Reliance. இந்த நாலு ஸ்டாக்கை வச்சு ஏற்றிருக்காங்க. இதை தவிர ஹெச்சிஎல் வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஆகி, ஏன்னா வந்து ஷிவ் நாடாரோட ஸ்டேக்கை வந்து ரோஹிணி நாடாருக்கு மாற்றிட்டாரு. அடுத்தது வந்து டிசிஎஸும் மூணு பர்சன்ட்டுக்கு மேலே அப்பில் இருந்தது. ஸோ இது ஐடி ஸ்டாக்கும் plus Reliance, S B I and I C I C I வச்சு மேஜராக தூக்கியிருக்காங்க. அதானி ஸ்டாக்கையும் கொஞ்சம் புஷ் பண்ணி ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் பாசிட்டிவ் கொண்டு வந்தாங்க. பட் இதோட இது முடியாது. இது திரும்பி ஒரு டெட் கேட் பவுன்ஸாக தான் பார்க்கணும். இது வந்து டாப் ஹெவி ரைஸ், ஃபண்டமெண்டல்ஸ் ஒன்றும் மாறலை. வெயிட் பண்ணுங்க. இதுக்கு தான் நான் டிஃபன் காஃபி ரேஞ்சில் சொன்னேன். ஸோ வெயிட் பண்ணுங்க, திரும்பி சான்ஸ் வரும்.
சரிங்களா? இவர் என்ன கேட்குறாருன்னா கேள்வி, நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நம்ம ஒரு பத்து ஸ்டாக் வாங்குறோம், அதுல ஆறு ஸ்டாக் ஒரு பத்து வருஷத்துல நல்லா போச்சுன்னா அதே நல்லது, சந்தோஷப்படணும். அந்த மாரி சூழ்நிலையில இருக்கும்போது ஏன் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லேயே போட்டுன்னு போக வேண்டியதானே பத்து வருஷத்துக்கு?
நீ மியூச்சுவல் ஃபண்டை ஃபீஸு கட்டணும். நீ ரெண்டாயிரத்தில் பத்து ஸ்டாக் தான் வாங்குவ. நீ வாங்கினா ஆறு ஸ்டாக் தான் வாங்கணும்னு அவசியம் அவன் கிடையாது.
கரெக்ட்.
அவன் பத்து ஸ்டாக்கும் வாங்குறது அவனுக்கு நிறைய அதர் கன்சிடரேஷன் இருக்கும்.
ம்
மியூச்சுவல் ஃபண்ட் ஹியூண்டாயில் போடுவான், அவனுக்கு ப்ரெஷர் இருக்கும்.
ம்
நீங்கள் ஹியூண்டாயில் போட மாட்டீங்க.
ஆமாம்,
அவன் போய் வந்து ஓலாவில் போடுவான், நீங்கள் ஓலாவில் போட மாட்டீங்க. உங்கள் பணத்தை வச்சு அவன் மங்காத்தா ஆடுறான். அவன் கரெக்டாக மங்காத்தா ஆடுவான்னு எப்படி நீங்கள் நினைப்பீங்க?
கரெக்ட்.
நீங்கள் ஆடுற பத்துமே பத்தையும் பார்த்து கவனித்து வாங்குவீங்க. ஏன்னா உங்கள் பணம் அதுலேயே நாலு போயிடும். அவன் இஷ்டத்துக்கு மங்காத்தா ஆடுறச்ச அவன் எப்படி எல்லாம் கரெக்டாக, அவன் ரேஷியோ த்ரீயாக இருக்கும். த்ரீனா என்னென்னா உனக்கு ஆறு சக்ஸஸ் ஆச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு மூணு தான் சக்ஸஸ் ஆகும்.
கரெக்ட். அப்புறம் அண்ணன் போய் உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, பஃபட் தாத்தா சொன்னது மாதிரி நீங்க பிஸ்னஸை புரிஞ்சுட்டு பிஸ்னஸ் நீங்க வாங்கி பிஸ்னஸ்ல சேர்ந்து நீங்க இன்வெஸ்டர் ஆறீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல அப்படி கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ன போடுறீங்கன்னா, உங்க பணத்தை அவங்க கிட்ட கொடுத்து நீ எப்படியாவது எங்க லாபம் பண்ணி கொடு அப்படின்னு அவங்க பொறுப்பா அவங்க கையில கொடுத்துடுறீங்க. பஃபட் சொல்றது மாதிரி இது இன்வெஸ்டிங்ல, இது என்னன்னா யார்கிட்டயோ கொடுத்துட்டு அப்பா நீ எப்படியாவது எங்க லாபம் கொடுங்க, அவங்க கிட்ட கடன் கொடுக்குறது மாதிரி உங்க பணத்தை. அதான் அண்ணன் சொல்ல வருது. அவர் என்னத்தை வேணா பண்ணலாம் அவங்க பணத்தை வச்சு நம்ம லாபம் சம்பாதிக்கிறதுக்கு. ஆனா இதுல வந்து என்ன பண்றோம்னா, நாங்க ஒரு பிஸ்னஸை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸோட பார்ட்னரா சேர்ந்து இன்வெஸ்ட் பண்றோம். இது ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு அதான் அண்ணன் சொல்ல வர்றாரு. இந்த மாரி நேரத்துல பாண்ட் மார்க்கெட்ல என்ன ஆகும் கேக்குறாங்க.
இப்போ வந்து இந்தியன் பாண்ட் மார்க்கெட் இப்படியே ஸ்டேபிளாக தான் இருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் குறையலை.
ம்
இன்ஃப்ளேஷன் குறையறதுனால பெருசாக ரேட் கட் பண்ண முடியாது. ரேட் கட் பண்ணால் ரூபாவின் வேல்யூ விழும். ஸோ திரும்பி இன்ஃப்ளேஷன் வரும். அதனால பாண்ட் மார்க்கெட் இப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு திவாலார கம்பெனியில் பாண்டை வாங்கினீங்கன்னா அது காணாமல் போயிடும்.
இவர் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு வீடியோ தம்பியோட பண்ணும்போது டாடா ஸ்டீல் சீக்கிரமாக வாங்கிட்டீங்க, ஹையாக வாங்கினதுனால இப்போ டாடா ஸ்டீல் கம்பெனி இப்போ வேஸ்ட்டான்னு கேட்குறேன்.
சார், என்னை காப்பி அடிக்கிறதே பார்க்காதீங்க.
கரெக்ட்.
நீங்கள்லாம் கற்றுக்காம காப்பி அடிக்கிறதுலையே இருக்கீங்க. நான் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கி ஆயிரம் ரூபாவில் பார்த்து திரும்பி இரநூத்தம்பது ரூபாவில் பார்த்து இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு இரநூத்தம்பதுலேருந்து அறநூறுரூவா வரைக்கும் வாங்கி நிறுத்திட்டு அறநூறுவா வாங்கச்ச பத்து ரூபா ஸ்டாக்கு, இது ஒரு ரூபா ஸ்டாக் ஆகி ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்குது. நான் ஹண்ட்ரடுக்கு கீழே போனால் தான் வாங்குவேன். ஹண்ட்ரடுக்கு போகாமல் இருக்கலாம். பட் என்கிட்ட சஃபிஷியன்ட் ஸ்டாக் இருக்குது, போகிறோம். ஹண்ட்ரடுக்கு கீழே போனால் நான் ஆட் பண்ணுவேன். எங்கள் அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கம்பெனி அது. எங்கள் அப்பா வேலை செஞ்சு இறந்துட்டாரு. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இருந்து இறந்து அவங்க பசங்கள்லாம் இருக்காங்க. சாஸ்வத்தோட பையன் பிறக்கிற வரைக்கும் அந்த கம்பெனி இருக்க போகிறது. ஸோ அதெல்லாம் அப் அண்ட் டவுன் இருக்கும். இன்னைக்கு வேல்யூ ஆனால் இன்னைக்கு வேல்யூ இல்லை, அவ்வளோதான். நீங்கள் அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்களே என்னை பார்த்து காப்பி அடிக்காது.
புரிஞ்சுதா? நல்லா அவர் ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்பிளைனுக்கு தான் ஒரு கதையை சொன்னால் அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் இல்லை, கன்சிடரேஷன் அட்வைஸ் இல்லை. அவர் ஒரு கதையை சொல்றார், அதுலேருந்து பாடத்தை பார்த்து கற்றுக்குங்க. அந்த கடையில் யாரெல்லாம் கேரக்டர் இருந்தாங்க அதை பார்த்து ஓடின்னு இருக்காதீங்க, சரிங்களா? ஹாக்கி ஸ்டிக் அண்ட் டிஃபன் காஃபிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இந்த ஹாக்கி ஸ்டிக் இன்வெஸ்டிங்கிறாங்களே என்ன?
ஹாக்கி ஸ்டிக்குன்னா என்னென்னா, விலை விழுந்திருக்கு, ஓடு, கோல் போடுறதுக்கு ஹாக்கி எடுத்துன்னு போகணும்னு சொல்கிறோம்.
ம் ம்
ஹாக்கிக்கும் ஃபுட்பாலுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஃபுட்பாலை நீங்கள் எங்கே வேணால் கோல் அடிக்கலாம்.
ம்
இந்த கோல் கீப்பர் அந்த சைடில் கோல் அடித்தாலும் கோல் தான்.
ம் ம்
ஹாக்கியில் அப்படி கிடையாது. ஹாக்கியில் ஒரு ஸ்ட்ரைக்கிங் சர்க்கிள், அந்த சர்க்கிள்குள்ளேருந்து அடித்தாதான் கோல்.
ம் ம்
சர்க்கிளுக்கு வெளில அடிச்சிங்கன்னா கோல் கிடையாது.
ம்
So you have to come inside the striking circle and then score a goal.
ம்
அதனால் எனாலஜி is market விழறச்சு you have to get into the striking சர்க்கிள்னு சொல்கிறோம். Most of the other time you can be anywhere in the field.
ம்
But market கீழே விழறச்ச நீங்கள் ஸ்ட்ரைக்கிங் சர்க்கிள்குள்ளே இருக்கணும்.
அதான் சொல்கிறேன். ஆனால் அது டிஃபன் காஃபிக்கு என்ன வித்தியாசம்னா, டிஃபன் காஃபி வந்து நாங்கள் அமௌண்ட் சொல்ல இன்வெஸ்ட் பண்ணுது. மார்க்கெட்டை நீங்கள் என்டர் பண்ணும்போது டிசைட் பண்ணும்போது இவ்வளோ நீங்கள் பணம் செலவு பண்ணும்போது தான் அது எங்கள் அண்ணன் சொல்கிறாரு.
அது நீங்கள் இந்த வாட்டி கோல் அடிச்சிட்டிங்கன்னா மேட்ச் வந்து எழுபது நிமிஷம் நடக்கும் ஹாக்கி மேட்ச்சு நாலு குவார்ட்டரில். நீங்கள் ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே நாலு கோல் அடிச்சுவிட்டு என்கிட்ட காசு இல்லைன்னீங்கன்னா மார்க்கெட் கடைசியில் நீங்கள் வாங்கினதோட ஒரு பத்து பாயிண்ட் இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஐயோ நீங்கள் அன்றைக்கி சொல்லலையே கூடாது. அதனால it's a delicate act.
ஆமாம்,
எவ்வளோ பணத்தை நீங்கள் செலவு பண்ணலாம் ஃபஸ்ட் குவார்ட்டரில், எவ்வளோ பணம் கடைசி குவார்ட்டரில், அது உங்களுக்கு தான்,
அது உங்களுக்கு தான் தெரியும். அது எங்களை கேட்காதீங்க. நான் இவ்வளோ பண்ணும் நான் செலவு பண்ணணும்னு எனக்கு கேட்காதீங்க.
எனக்கு தெரியாது.
ஆமாம், டெய்லி எங்களை ஃபோன் பண்ணி இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு கேட்கறது மாதிரி அது, சரிங்களா? அடுத்த கேள்வி என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த ட்ரம்ப் வர்றதுனால இந்த ஹெச் ஒன் பி இஷ்யூ வர்றதுனால ஐடி இண்டஸ்ட்ரிக்கு எப்படி எஃபெக்ட் ஆகும் இந்தியாவில்?
இப்போ ஐடி இண்டஸ்ட்ரிக்கு ரெண்டு தான் தேவை.
ம்
ஒன்று, அமெரிக்கா மார்க்கெட் நல்லா இருக்கணும்.
ம்
ரெண்டாவது, ரூபா வந்து விழணும். அமெரிக்கன் மார்க்கெட் சாஃப்ட் லேண்டிங்னு நினைக்கிறாங்க. அதனால இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து ரிசெஷன் வரும்னு ஆல்ரெடி குறைச்சி வச்சுருக்காங்க.
ம்
ரிசெஷன் வராதுன்னு தெரிஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஏறும்.
ம்
இப்போ வந்து ரெண்டு மூணு மாதமாக இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல், விப்ரோ, டிசிஎஸ் நீங்கள் கையே வைக்க முடியல.
ம்
ஏன்னா ஆன் வேல்யூவேஷன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது.
ம்
ஸோ ஆல்ரெடி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஏர்னிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு பிஸ்னஸ் ஒன்றும் வரல. மார்க்கெட் ஆல்ரெடி அதை ரேட்டை தள்ளிட்டாங்க மேலே.
ம்
என்னது எல்லாம் சரியாக போச்சு, அமெரிக்காலேருந்து பிஸ்னஸ் வரும்னு. ஆக்சுவலி ரிசல்ட்டு வரல.
கரெக்ட்.
ஆனால் மார்க்கெட் ரிசல்ட் வந்துருச்சுன்னு நினச்சி ரேட்டை சந்தோஷத்தில் ரேட்டை ஏற்றிட்டாங்க.
ஆமாம், சந்தோஷம். ஆமாம் ஆமாம், சம்பளம் வரப்போது நம்ம செலவு செலவு பண்ணிட்டு இருக்கோம் மாரி. அடுத்த மாதம் சம்பளம் டெஃபினட்டாக வந்துடும். ஸோ இந்த மாதம் நம்ம செலவு பண்ணலாம். ஆனால் அடுத்த மாதம் உங்கள் வேலை போச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அது மாதிரி தான் அது. அதான் அண்ணன் சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டிமார்ட் ஸ்டாக் வந்து நிறைய கரெக்டாக இருக்கு. வினோத் வந்து பேசியிருக்கிறது அது வந்து not one year low, two year low, hundred and four week லோல இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து இன்னும் ஐபிஓ கீழே போச்சான்னு பார்க்கணும்.
இல்லை.
ஐபிஓ ரேட்டு கீழே போனால் தான் நீங்கள் பார்க்க முடியும்.
ம்
ஏன்னா ஐபிஓவே ரொம்ப காஸ்ட்லி.
ம்
அப்படியே வந்து rate of forty fifty percent grow ஆகுங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதோட ப்ரமோட்டர் பேர் ராகேஷ் தமானி. அவர் very successful stock market investor. Stock மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிச்ச பணத்தை ஒரு போர்ஷன் இந்த டிமார்ட்டில் போட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணார். Eighty seven times value. சாதாரண பலசர கடை தான் ஒரு பிஸ்னஸ்ஸு, பெரிய பலசர கடை வச்சிருக்கிறார். அப்போ ஏன் இப்போ கரெக்டாக இருக்குது? மார்க்கெட்டுக்கு இப்போ தான் புத்தி வந்திருக்கு, அது பலசர கடைன்னு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. அதுதான் மெயின் ரீசன். அந்த பலசர கடைக்கு எயிட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ்லாம் கொடுக்க முடியாது. அமெரிக்காவில் நிறைய பலசர கடை இருக்குது. அங்கே போய் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் தான் இருக்கிறதுக்குள்ளே பெரிய பலசர கடை. அமேசான் கூட எயிட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ்லாம் கிடையாது. இப்போ அடுத்தது ஏன் இப்போ மார்க்கெட் முழிச்சிக்கிச்சு? அடுத்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. மார்க்கெட் எதனால டிமார்ட்டுக்கு முழிச்சிடுச்சுன்னா, இப்போ வந்து இந்த குயிக் காமர்ஸுங்கிறது க்ரோ ஆகுது. மூணு பேர், ஜெப்டோ, பிளிங்கிட், ஸ்விக்கி மார்ட். இப்போ வந்து தாத்தாவோட பிக் பாஸ்கெட்டும் இறங்கியிருக்காங்க. இன்றைக்கி ஆர்டர் பண்ணால் நாளைக்கு டெலிவரி இருந்தது. இப்போ பிக் பாஸ்கெட் என்ன சொன்னால் சேம் டே டெலிவரி வந்துட்டான், டூ ஹவர் டெலிவரிக்கு வந்துட்டான். இப்போ ஜியோவும் இதுக்கு இறங்குவான். இப்போ வந்து பிளிங்கிட் வந்து நஷ்டம், ஸ்விக்கியும் நஷ்டம், ஜெப்டோவும் நஷ்டம். இந்த மூணுக்குமே they are burning money to capture market. இப்போ எல்லாரும் ஏன் இதில் வாங்குறாங்கன்னா, it is cheaper to order than to go out and buy. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் போய் பலசர கடையில் முட்டை வாங்கினா பத்து ரூபா, இவன் எனக்கு எட்டு ரூபாய்க்கு வீட்டுக்கு டெலிவர் பண்ணணும். உடனே முட்டை இல்லை. உங்களுக்கு புரியத்துக்காக அதை சொன்னேன். அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் கம்மியாக வீட்டில் டெலிவர் பண்ணுறான் பத்தே நிமிஷத்தில். உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் வேணுமா? எனக்கு பத்து நிமிஷத்துக்கு வேண்டாம். இருந்தாலும் ஒருத்தன் கொண்டு வந்து பத்து நிமிஷத்துக்கு கம்மியாக கொடுக்குறான்னு எல்லாம் பலசர கடைக்கு போகாமல் இங்கே வாங்கிட்டு இருக்காங்க. இந்த டே இவன் விலையை ஏற்றிட்டோம்னா திரும்பி மக்கள் பலசர கடைக்கு போயிடுவாங்க. பட் இப்போ பலசர கடைக்கே போக மாட்டாங்க அப்படின்னு டிமார்ட் ஷேட்டை டமால்னு அடிச்சிட்டாங்க. பட் இது பர்மனெண்ட்டாக மக்கள் பழக்கத்தினால போகவே மாட்டாங்க. இப்போ ஸ்விக்கி ஜொமாட்டோவில் டிஸ்கவுண்ட் இல்லைன்னா நீங்கள் வெளில போய் தான் சாப்பிடுவீங்க. ஏதாவது இம்பல்ஸ் பையிங் தான் நீங்கள் வாங்குவீங்க.
அதே மாதிரி இப்போ கேஷ் பர்ன் ஸ்டேஜில் இது இருக்குது. இப்போ வந்து ஜொமாட்டோட்ட பதினஞ்சாயிரம் கோடி இருக்குது இது எரிய விடுறதுக்கு. ஸ்விக்கிக்கு ஐபிஓவில் பணம் கொடுத்துருக்கீங்க, அவன் எரிய விடுவான். பிளிங்கெட்டும் பணம் ரிலீஸ் பண்ணியிருக்கான். அம்பானியும் ரெடியாக இருக்கிறான், டாட்டா குடும்பமும் ரெடியாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ டாட்டா மோட்டார்ஸை ஜீரோ ஆக்கிட்டார். இப்போ அவர் இதில் காசு விடணும்னா ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் கோடி கண்ணை மூடின்னு விடுவார். ஏன்னா குவார்ட்டருக்கு ஏழாயிரத்தி இரநூறு கோடி டிசிஎஸ்ல வந்துன்னு இருக்கு. ஸோ அவர் கண்ணை மூடின்னு விடுவார். ஸோ இந்த பேட்டில் எவ்வளோ நாள் ஓடும்? இது ரஷ்யா யுக்ரைன் போர் மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி மூணு பேர் காசு விட்டுன்னு இருக்கான் பிஇ டென் வாங்கி. ஜியோவும் டாட்டாவும் ரெடியாக இருக்கான் சைடில். அஞ்சு பேர் சேர்ந்து காசு விட போகிறான். அப்போ டிமார்ட்டாலாம் இவங்களோட கம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ப்ராஃபிட்டபிள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. டிமார்ட்டு சிட்டிக்குள்ளே கிடையாது. எல்லாரும் போய் பல்காக ஒரு மாதம் சாமான் அங்கே வாங்கணும். இப்போ யாரும் ஒரு மாதம் சாமான் வாங்க மாட்டோம். அன்னன்னைக்கு வேணுங்கிற காசை அன்னன்னைக்கு ஆர்டர் பண்ணால் அன்னன்னைக்கு கொடுப்பான்.
கரெக்ட்.
இதனால தான் டிமார்ட் விழுது. DMart twenty five times earnings வரைச்சா பாருங்க. அப்போனா இங்கேருந்து செவன்ட்டி பர்சன்ட் விழணும்.
கரெக்ட். அடுத்தது என்ன கேட்குறாருன்னா, கன்சம்ஷன் இப்போ வந்து ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு நம்ம இந்தியாவில். இ காமர்ஸ் எல்லா இடத்துலையும் தெரியுது, எஃப்எம்ஜி செக்டர்லாம் தெரியுது. நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்க?
ஃபஸ்ட்டு இது நம்ம டிசைட் பண்ண முடியாது, ஆட்சியில் இருக்கிறவங்க தான் டிசைட் பண்ணணும். ஸோ நம்ம சஜஷன் தான் கொடுக்க முடியும்.
ம்.
சஜஷன் என்ன பண்ணணும்னா, இப்போ கவர்மெண்ட் பணம் இல்லைங்கிறாங்க. பணம் ரைஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஆள் மேலே டேக்ஸை ஏற்றிட்டு இன்டைரக்ட் டேக்ஸை குறைக்கணும்.
ம்.
இன்டைரக்ட் டேக்ஸ்னால் ஜிஎஸ்டி, கஸ்டம்ஸ் டியூட்டி, எக்ஸைஸ் டியூட்டியை குறைக்கணும். இது நான் சிம்பிளாக சொல்கிறேன். பெட்ரோலை ஈஸியாக இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் குறைக்கலாம்.
ம்.
டீசலையும் இருபது ரூபா குறைச்சிங்கன்னா ஒரு ஏஸ் வண்டி ஓட்டுறவன் ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் போடுறான்னா எண்பது ரூபா கம்மியாக போடுவான்.
ம். ம். ம்.
எனக்கு எக்ஸ்ட்ரா எண்பது ரூபா கொடுத்துருக்கீங்க. நான் என்ன பண்ணுவேன், அதை செலவு பண்ணி எக்கானமியை க்ரோ பண்ண மாட்டேன்.
ம்.
பேங்க்லேயே கிடக்கும்.
ம்.
மார்க்கெட் விழுச்சா இன்னும் கொஞ்சம் நாள் ஸ்டாக் வாங்குவேன். அவன் என்ன பண்ணுவான்னா அந்த எண்பது ரூபா கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் செலவு பண்ணுவான்.
ம்.
ஹோட்டல்காரன் கறிகாய் வாங்குவான், உப்பு வாங்குவான், ரெண்டு சாமான் வாங்குவான்.
ம்.
அந்த பணம் ட்ரேடர்கிட்ட போகும், ஃபார்மர்கிட்ட போகும்.
ம்.
பணம் புழக்கத்தில் இருக்கும்.
ம்.
எனக்கு கொடுக்குற பணம் நான் பேங்க்கில் வச்சுக்கிட்டு எந்த சமயத்தில் எந்த ஸ்டாக்கை வாங்கலான்னு பார்ப்பேன்.
ம். ம்.
ஸோ எனக்கு நீங்கள் கொடுக்குற பணம் எக்கானமிக்கு யூஸ்ஃபுல் இல்லை.
ம்.
எக்கானமிலேருந்து வெளில போயிடுச்சு. நீங்கள் வந்து புது ஸ்டாக் வாங்கினா தான் எக்கானமியில் இன்ஜெக்ட் பண்ணுறேன்.
ம்.
நான் புது ஸ்டாக் வாங்குறது கிடையாது.
ம்.
That is new start அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. நான் ஆல்ரெடி ஓடுற கம்பெனியை சீப்பாக இருந்தால் வாங்குறேன்.
ம்.
So it does not contribute much to the economy.
புரியுது.
மொத்தம் விற்கிறான், நான் வாங்குறேன். அந்த விற்கிறவனும் வேற எங்கேயாவது தான் வாங்குவான். ஸோ இது மாதிரி என்கிட்ட கொடுக்கறதுக்கு பதில் வேற ஸ்பெகுலேட்டிங் இந்த ஸ்டாக் மார்க்கெட். மங்காத்தா ஆடுறேன், தங்கம் வாங்குறேன்.
ம்.
நான் இதனால என் செலவு ஏறாது.
ம்.
நான் புதுசாக ரெண்டு ஷர்ட் வாங்கினேன், நான் புதுசாக வந்து ரெண்டு சினிமாவுக்கு போனேன். நான் சினிமாக்கே போகிறது கிடையாது.
ம்.
நான் வெளில போய் சாப்பிட்றது கிடையாது. என்கிட்ட நீ எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்ததுனால எக்கானமி மூவ் ஆகாது. வேற அந்த ஏஸ்காரன் கையில் பணத்தை கொடுத்தேன்னா டெய்லி ஐம்பது ரூபா செலவு பண்ணுவான். இதுதான் டிஃப்ரென்ஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது நம்ம கவர்மெண்ட் பண்ணுமான்னு பார்க்கலாம். அடுத்தது என்ன கேட்குறாருன்னா, இப்போ சைனால வந்து இப்போ ட்ரம்ப் வந்து டேரிஃப்ஸ் போட போறேன்னு சொல்லிட்டு நிறைய அமெரிக்கன் கம்பெனிஸை வந்து ஸ்டாக் பைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டேரிஃப்ஸ் சைனால வந்ததுன்னா சைனாலேருந்து எக்ஸிட் பண்ணுவாங்களா?
சைனால ஆல்ரெடி வந்து ஒரு டிஃப்ளேஷனரி ஸ்பைரலில் இருக்குது சைனா. ஸோ சைனால இது ஏறினது ஒரு லாங் டெட் கேட் பவுன்ஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இவன் டேரிஃப் போட்டால் அவன் சும்மா இருக்க மாட்டான். America products are sold all over the world. அவன் திரும்பி டேரிஃப் போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? உலகம் நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஆக்சஸாக மாறும். ஒன்று சைனா, ரஷ்யா, ஈரான் ஒரு ஆக்சஸ், நார்த் கொரியா ஒரு மார்க்கெட் இல்லை.
நார்த் கொரியாவும்
இது மூணு ஒரு ஆக்சஸ். இந்த ஆக்சஸில் வந்து ஈரானும் ரஷ்யாவோட இந்தியாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது. We cannot break our relationship with Russia. We cannot break our relationship with uh, Iran. These are sixty, seventy year old relationships. And நம்மளோட relationship with uh, Russia is so strong. More than sixty percent of our defense equipment is come from there.
Mm.
So we cannot end that relationship. So அதனால இவங்களை ஐசோலேட் பண்ணிடுவேன், இவன் டேரிஃப் அங்கே போகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. It's a dictatorial state. Tariff அவன் திரும்பி ரேட்டு குறைச்சிருவான். So it will end up in a negotiation. நான் பல தடவை சொன்ன மாதிரி அமெரிக்காவில் சில மேனுஃபேக்சரிங் ஸ்கில்ஸ் வேனிஷே ஆயிடுச்சு. பெசாட்டுன்னு ஒருத்தரை ட்ரெஷரி செக்ரட்டரியாக போட்டவர் டேரிஃப் ஏற்றுவார், டாக்ஸியும் கட் பண்ணுவார். இது ரெண்டும் வந்து டபுள் இன்ஃப்ளேஷன் ஆகும். டேரிஃப் ஏற்றினா விலைவாசிகள் ஏறும். அண்ட் அதே சமயத்தில் வந்து நீங்கள் டேக்ஸை கட் பண்ணால் பணமும் சப்ளை ஏறும். ஸோ அமெரிக்காவில் ரேட் கட் அவ்வளோ தூரம் வராமல் ஆகும், இன்ஃப்ளேஷனரி ஸ்பைரல் இருக்கும். இன்னும் என்ன பண்ண போகிறாங்கன்னா மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ஜெரோம் பவல் இருப்பான். யார் அடுத்த ஃபெடரல் ரிசர்வ் சீஃப் நான் முன்னாடியே சொல்லிடுவேன், அவனை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக கொடுக்க சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. ஸோ பேசிக்லி அவங்க மரத்தில் உட்காந்து அவனே வெட்டிக்கிறான். So there will be a lot of confusion. அவன் ஜெரோம் பவலை கிரிட்டிசைஸ் பண்ணுவான், ஜெரோம் பவல் வந்து ஸ்காட்ச் டேப் பாலிசி பண்ணுவான். ஸோ அதுவும் ஒரு ப்ராப்ளம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மேலே இவன் வெளில போனோன்னா ரெண்டு மீட்டிங் தான் அவனுக்கு டைம் இருக்கும். அடுத்தது இந்த இந்த எலெக்ஷன் வரும் நவம்பரில், அந்த பார்லிமெண்ட் அண்டு அவங்களோட செனட் அண்ட் காங்கிரஸ் எலெக்ஷன் வரும். இந்த எயிட்டீன் மந்த்ஸில் என்ன பண்ண முடியுங்கிறது தான் ப்ராப்ளம். ட்ரம்ப் சொன்னதுக்குன்னா இந்த செனட் ஒத்துக்காது. ஸோ அதனால நீங்கள் வந்து ட்ரம்ப் வந்து எல்லாம் கரெக்ட் ஆகிடும்னு நினைக்காதீங்க. ட்ரம்ப் வந்து சொல்ல பல விஷயங்கள்ல ஒரு விஷயம் பண்ணால் இன்னொரு விஷயம் பண்ண முடியாது. கிளாசிக் எக்ஸாம்பிள், நான் ட்ரில்லிங்கும் விடுவேன், எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் என்கரேஜ் பண்ணுவேன். இது எப்படி ரெண்டும் பண்ணுவேன்? நீ யாரை கேட்டாலும் எதை வேணா பண்ணிக்கோங்கிறாரு.
நான் மாத்திரம் இங்கே உட்காந்துக்கணும்.
அதான். ஸோ இது ஒரு பதினஞ்சு பதினெட்டு மாதத்துக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் இப்படி தான் இருக்கும். வைல்டு ஸ்விங்ஸ் இருக்கும். சைனாவோட problem not coming from U S. சைனாவோட பெரிய ப்ராப்ளம் உங்கள் பாப்புலேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிக்ளைன் ஆகுது.
ரெண்டாவது, எல்லா பணமும் கவர்மெண்ட்டுக்கிட்டேயே இருக்குது. ஸோ பப்ளிக்கிட்ட பணமே கிடையாது. ஸோ கன்சம்ஷனே கிடையாது சைனாவில். அண்ட் கூடிய சீக்கிரம் கன்சம்ஷன்லாம் ரிவைவ் ஆகாது. அவங்க வந்து பேங்க்லேயும் பணம் போட முடியாது, ஸ்டாக் மார்க்கெட்லேயும் லாஸு, ப்ராப்பர்ட்டியும் லாஸு. ஸோ அவன் கோல்டு பின்னாடி தான் போவான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு இந்த கரெக்ஷன்லேருந்து திரும்பி பவுன்ஸ் ஆனதுக்கு ஒரே காரணம் சென்ட்ரல் பேங்க் வாங்குறாங்க. நேற்று ப்ளூம்பர்கில் வந்தது, சென்ட்ரல் பேங்க் கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இந்த ரெண்டு பிளாக்காக பிரியும் உலகம். அதனால இது ஓவர் நைட் அமெரிக்கா ஜெயிச்சிருச்சு, இவங்க தோத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
So we don't know what will happen.
ம்.
ஏன்னா அவன் யூரோப் அடிக்க போகிறான்.
ம்.
யூரோப்பில் சில பேர் சைனாவோட டை அப் பண்ணுவான்.
ம்.
ஸோ அமெரிக்காவுக்கு ஃப்ரெண்டே இருக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். You cannot be enemy with Europe, you cannot be enemy with India, you cannot be enemy with Russia and China. India என்ன பண்ணுவான்னா வேணுங்கிறதுக்கெல்லாம் அமெரிக்காட்ட போவான், மீதிக்கு ரஷ்யாவுக்கு போவான். யூரோப் பார்ப்பான், நீ ஒரேடியா ரஷ்யாவோட டை அப் பண்ணால் அவனே ரஷ்யாவோட சேம் சைட் கோல் அடிச்சிருவான். ஸோ ட்ரம்ப் நினச்சது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது, ஃபிஃப்டி பர்சன்ட் நடக்கும். அந்த எந்த ஃபிஃப்டி பர்சன்ட்னு யாராலையும் இப்போ சொல்ல முடியாது.
சரி, இந்த மாரி இருக்க கிளைமேட்ல இவ்வளோ அன்சர்டனிட்டி இருக்கும்போது எஃப்ஐஐஸ் வந்து எப்பயும் ஸ்டெபிலிட்டி தேடுவாங்க. அப்போ திருப்பி இந்தியாவுக்கு ஏன் ஓடி வர மாட்டாங்க?
இந்தியாவுக்கு ஏன் போகிறாங்கன்னா அங்கே அமெரிக்கா is cheaper. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நாலரை நாலே முக்கால் பர்சன்ட் இருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு விழாது. இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இதுக்கு மேலே ஏற்ற முடியாது.
ம்.
ஸோ பாண்டுக்கு அமெரிக்காவுக்கு தான் போவாங்க. அண்ட் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ரொம்ப கட் ஆகாது.
ம்.
ஏன்னா அவன் வந்து இன்ஃப்ளேஷ்னரி ப்ரெஷர் யூஸ் பண்ணுவான்.
கரெக்ட்.
So the people see large cap stock பார்த்தீங்கன்னா America is not trading at sixty times earnings. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கே நீங்கள் Procter and Gamble is not trading sixty times earnings.
ம்.
இங்கே Nestle is trading fifty times earnings plus. நான் கடைசியாக பார்த்தபோது, நான் இப்போ பார்க்கல.
ம்.
ஏஷியன் பெயிண்ட்ஸ் பார்த்தா forty five fifty times earnings.
ம்.
நீங்கள் வந்து ஆப்பிளையும் ஆப்பிளையும் கம்பேர் பண்ணீங்கன்னா யூனிலீவரையும் ஹிந்துஸ்தான் யூனிலீவரையும், Procter and Gamble Procter and Gamble, Nestle Nestle compare பண்ணீங்கன்னா it is cheaper to buy those stocks in America than buy in India.
ஆமாம்.
இப்போ வந்து ஆல்ரெடி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இவங்க குறைக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாமல் மாட்டிகிட்டு இருக்காங்க இந்தியாவில். ஸோ இந்தியாவில் குறைக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாமல் மாட்டின்னு இருக்கிறதுனால இந்தியன் பாண்ட்ஸையும் ஜேபி இண்டெக்ஸில் அவங்க வித்துட்டு இருக்காங்க. ரூபா வீக்கன் ஆச்சுன்னா அவனோட ரிட்டர்னும் அடிபடும்.
ஆமாம்.
அண்ட் ரூபா வீக்கன் ஆகும். ஏன்னா எல்லா பணமும் டாலரை விற்று டாலர் அமெரிக்காவுக்கு போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பான் நூற்றி ஐம்பத்தி ஆறு டு என் என் இருந்தது, ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் என். சைனாலையும் ரெம்பியை விழ விடுவாங்க. சைனாவும் ஜப்பானும் அவங்க கரன்சியை டிவேல்யூ பண்ணால் உங்கள் கரன்சியும் டிவேல்யூ ஆகும். இன்ஃபேக்ட் நான் க்ளோசிங் பார்க்கல, டியூரிங் the டே நான் பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட் அவ்வளோ ஏறியும் ருப்பி ஏறலை, ருப்பி விழுந்துட்டு இருந்தது. So there is enormous pressure on the rupee. Reserve ரொம்ப கம்மியால கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷனில் இப்போ வெயிட் அண்ட் வாட்ச் மோட்டில் இருப்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம கன்சம்ஷன் இம்ப்ரூவ் ஆகலைன்னா ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இருக்காது.
அதனால தான் இவ்வளோ புரியாமல் இருக்கிற குழப்பத்தினால தான் அவர் இன்னும் டிஃபன் காஃபி ரேஞ்ச்லேயே இருங்க, பார்த்தீங்கனாலும் பொறுமையாக இருங்கன்னு அதுக்கு தான் எடுத்து சொல்கிறேன். நம்ம எல்லாம் இவ்வளோ நாள் என்ன சொல்றாங்கன்னா சைனாக்கு போவாங்க, சைனாக்கு போயிடுவாங்க எஃப்ஐ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா சைனால எல்லாம் ப்ராப்ளம்னா உடனே இந்தியா கோடி வருவாங்க. ஏன் இந்தியா கோடி வர மாட்டாங்கன்னு சொல்கிறேன்னா என்ன இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நம்ம இந்தியன் ருபி டாலரும் பார்த்தீங்கன்னா இந்தியன் ருபி வீக் ஆகிட்டே இருக்குது, டாலர் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்குது. அதனால நீங்கள் வந்து எஃப்ஐயா இருந்தீங்கன்னா இந்த கால்குலேஷன்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா you will make more profit. நீங்கள் வந்து யூஎஸ்ல போயிட்டு யூஎஸ் கவர்மெண்ட் பாண்ட் வாங்கினாலே you will make better returns then நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் போட்டு கன்வர்ஷன்லாம் பார்த்து ஈவன் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் உங்களுக்கு பத்து பர்சன்ட் வளர்ந்தாலும் பன்னெண்டு பர்சன்ட் வளர்ந்தாலும் அமெரிக்கன் பாண்ட் வாங்கினா you will make better மணின்னு பார்ப்பாங்க. அதை பார்த்தாலும் இப்போ சைனால சரியா இல்லாட்டாலும் they'll rather go back to U S தான் அண்ணன் சொல்ல வர்றாரு. இந்தியாவுக்கு இப்போதைக்கு வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை அன்லெஸ் நம்ம எக்கானமி வந்து மாறித்தா. கடைசி கேள்வி என்ன கேட்குறோம்னா, இந்த வர வாரம் அஞ்சு நாளைக்கு மண்டேலேருந்து ஃப்ரைடே என்னெல்லாம் நடக்கலாம், மார்க்கெட்டில் நடக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
என்னால் சொல்ல முடியாது.
ம்
நம்மகிட்ட ஒரு பட்டாஸ் லிஸ்ட் இருக்குது.
ம்
அந்த பட்டாஸ் லிஸ்ட் ஸ்டாக்குக்கு என்ன ஆகுங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டோட கரெக்ஷன் ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு.
ம்
ஏன்னா செப்டம்பர் அக்டோபர்லேயே சைனா கோல்டு வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
So Chinese central bank gold வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ ரேட்டு கரெக்டாச்சுன்னா சைனா வந்து உள்ளே வருவான், ரஷ்யா உள்ளே வரும், மார்க்கெட்டில் கோல்டு வாங்குவாங்க.
ம் ம்
இது ஒன்று டெஃபினட்டாக நடக்க போகுது. ரெண்டாவது, ரஷ்யா யுக்ரைன் இன்னும் எஸ்கலேட் ஆகுதான்னு பார்க்கணும். ஈரான் அண்ட் இஸ்ரேலுக்குள்ளே என்ன எஸ்கலேஷன் பார்க்கணும். இந்தியன் மார்க்கெட்டில் எலெக்ஷன் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ஸை பார்த்தா நீங்கள் பார்க்கறதுக்குள்ள ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். That is ஒரு சைடாக போல எலெக்ஷன், ஒரு ஸ்டேட்டில் ஆளும் கட்சி ஜெயிச்சிருக்கு, அவங்க இருந்த இடத்துல அவங்களே இருக்காங்க, ஆப்போசிஷன் இருந்த இடத்துல ஆப்போசிஷன் இருக்குது. பெரிய சேஞ்ச் ஒன்றும் இல்லை எலெக்ஷனில், ஒன் சைடடாக போகல.
ம்
இப்போ என்ன ஆகும்னா அடுத்த வாரம் பார்லிமெண்ட் திறக்கும், இந்த அதானி விஷயம் பெருசாகும். அதில் ஏதாவது செய்தி வந்ததாக தான் மார்க்கெட் ஸ்விங் ஆகும். அது நம்மளால் சொல்லவே முடியாது.
ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி அண்ணன் சொன்னது மாதிரி டிஃபன் காஃபி லிஸ்ட்டில் நம்ம வச்சுருக்கோம். அதில் வந்ததுன்னா டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்க. எக்ஸைட் ஆகி ஒரேடியாக இந்த வாரம் தான் லஞ்ச் சாப்பிட போகிறேன், டின்னர் சாப்பிட போகிறேன்னு அவசரப்பட்டு இறங்காதீங்க.
டெஃபினட்டாக இது லஞ்சு வாங்குகிற வாரம் இல்லை.
கரெக்ட், அதான் சொல்ல வரேன்.
நீங்கள் லஞ்சு வாங்கிறதுக்கு அவசியமே கிடையாது.
ஆமாம், ரிலாக்ஸ்.
உங்கள்கிட்ட ரொம்ப பணம் இருந்தால் கோல்டு பீஸ் வாங்கிக்கோங்க.
ஆமாம்.
மார்க்கெட்டு விழுந்ததுன்னா ஹாக்கியை தூக்குங்க. ரெகுலராக உங்கள்கிட்ட பணம் வாங்கியே ஆகணும்னா கோல்டு பீஸ் பின்னாடி போங்க. எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். எங்களுக்கு பைசா போல்தாயேன்னு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள், அவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நீங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது.